விருச்சிக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும்?
நல்ல யோகமான வருடமா இருக்க போது, திருமணம் கை கூட போது.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா அப்படி.
இந்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. கல்யாணம் ஆனா ஆறு மாசத்துக்குள்ள கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா?
சோ அப்படி கன்சீவ் ஆனா
குழந்தை பிறக்கும்.
நக்கல்யா அவனுக்கு.
பெண்களுக்கு இந்த டைம்ல பொருளாதாரம் நல்லா இருக்கும். பொதுவா எல்லா விருச்சிக ராசிக்கும்.
ஆண்களுக்கு
மிதுனத்திற்கு எப்படி இருக்கும்?
மெயின் கடன் அடையும். பர்சனல் லைஃப்ல டார்ச்சர் கொடுக்காம இருக்கணும்.
மேஷத்திற்கு எப்படி இருக்கும்?
வெளிநாட்டு யோகம் இந்த வாட்டி கண்டிப்பா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கண்டிப்பா வேறு ஒரு இடத்துக்கு போவாங்க.
நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ, கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
திருமணம் நடக்காத இருக்கிறவங்க, திருமண பிரச்சனை இருக்கவங்க திருமணம் கைகூடி வரும். திருமண பிரச்சனை இருக்கவங்க திருமணம் கைகூடி வரும்.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
மேஷராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்தை அவங்க கண்டிப்பாக மறக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு யோகமான அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கும்.
வேற ஒரு இன்கம் வர மாதிரி வேற ஒரு தொழில் கண்டிப்பா ஆரம்பிப்பாங்க.
ஆரம்பிப்பாங்க.
வரி வாங்க வந்திருக்கோம்.
வரியா? என்ன வரி?
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோயில் கட்ட போறோம், அதுக்கு வரி கேட்க வந்திருக்கோம்.
சார், தனுசுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்துல ஏற்பட்ட அவமானம், ஒரு அடி, அதுல இருந்து வெளியில வர போறாங்க.
நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சுடா அந்த உடம்புல. அப்படி ஒரு அடிடா அது.
பன்னெண்டு ராசிகளே தனுசுக்கு புகழ் அதிகமா கிடைக்கும் சார். இருக்கின்ற துறையில வளர்ச்சி அதிகமா இருக்கும் சார்.
வணக்கம். வணக்கம். நீங்க போற வணக்கத்தை பார்த்தா கண்ணு கட்டுது.
என்ன தொழில் செய்யறோம்னு வெக்கப்பட்டுட்டு கோச்சிக்கின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்க எல்லாம் ரொம்ப ஸ்டைலா நம்ம வந்து
எனக்கு இந்த மீனா, இந்த கன்னி இவங்களெல்லாம் நினைச்சதான் மனசே கலக்கமா இருக்கு. கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு?
உங்களோட ஐம்பத்தி ரெண்டாவது வயசு வரைக்கும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு.
ராசிக்கு கேது வர்றதுனால மனநோய், மன இறுக்கம் அதிகமா வரும் சார்.
இது மன அழுத்தம் அதிகமா வருமா?
அதிகமா இருக்கும்.
வாழ்க்கை அந்த மாதிரி இருந்துட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தோஷத்துக்கு ஒரு பொய் சொல்லலாம், பொய் சொல்லலாம்.
பார்ட்னர்ஷிப்ல இருந்தாங்கன்னா பிரேக் ஆயிடும். கூட்டு தொழில் முடிஞ்சது,
சோலி முடிஞ்சதுங்கிறத பாலாஜி டிசைன் டிசைனா சொல்றாரு.
உங்களோட வாழ்க்கை பத்தி ஏன் நான் போய் கேக்குறீங்க?
தப்பு தாண்டா.
உங்களுக்கே தெரியாதா?
அதிக அஃபேர் இருக்கும் சார். அஃபேர் அல்லது அதை பத்தின சிந்தனைகள் அதிகமா இருக்கும். கன்னி ராசி, கன்னி லக்னம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஒரு லவ் கூட செட்டாவே ஆகாது சார். அப்படியே அப்படி ராசியை போய் எல்லாரும் இப்படி
ராசினாவே அவங்க எல்லாம் லவர் பாய்ஸ், ரொமான்டிக் கைஸ். கேர்ள்ஸ்னா அவங்க வந்து ரொம்ப ரொமான்டிக்கா இருப்பாங்க.
பொய் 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 பொய்.
நான் இங்க பேசிட்டு இருக்கேன், அங்க நீ போய் போய்
இல்லப்பா, சுத்தி கேமரா வச்சிருப்பாங்க.
கன்னி ராசியோட மோசமான நிறைய ராசிகள் இருக்கு. ஜோதிடத்துல மேஷம் விருச்சகம் இதோட மோசமானது.
கூட்டத்துல பச்சை சட்டக்கார எஸ்கேப் ஆகுறான்.
போனா ரத்தம் கட்டிச்சாவான்.
சிம்மம்.
சிம்மத்துக்கு வந்து இந்த வருஷம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா
நல்லா.
உடம்புல தான் ஹெல்த்ல சின்னதா ப்ராப்ளம், மெடிக்கல்ல மருந்து வாங்கி சாப்பிடக்கூடாது சார். பெரிய பிரச்சனையை கொண்டு போய் விட்டுரும். ஜாக்கிரதையா இருக்கணும்.
சிம்மராசிக்காரங்க இந்த வருஷம் செய்ய வேண்டிய பெரிய பரிகாரம் என்ன அப்படின்னா, இப்போ ஹஸ்பண்ட்னா ஒய்ஃப் பேச்சை கேட்கணும், ஒய்ஃப்னா ஹஸ்பண்ட் பேச்சை கேட்கணும்.
எங்கெங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தா நீ சொல்லிட்டல்லப்ப.
ஆனால் அந்த பரிகாரத்தை செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
முடியாதுங்க.
முடியாதா?
முடியாதுங்க.
என்னாலே முடியல.
முடியாதியா?
வார்த்தைகளை ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். அதனால சில பிரச்சனைகள், மன உளைச்சல் வரலாம்.
அடடே வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லனா என்ன பண்ண போற நீ?
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
ஏ தெரிஞ்சே பேசுற நீ.
சிம்மத்துக்கு திடீர் அதிர்ஷ்டம் காணப்படும். அதனால பணம் விஷயத்துல திடீர்னு ஒரு ஜாக்பாட் வரும்.
வரும், ஆனா வராது.
வரும் ஆனா வராதா?
கும்பம் எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு?
இருக்கிற பன்னெண்டு ராசிகளை ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசி கும்பம்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்னைய.
தொழில், உடல் நலம், உறவுகள் எல்லா விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசி கும்பராசி.
கன்ஃபார்மாக டெய்லி ஒன் ஹவராவது எக்ஸசைஸ் பண்ணியே தீரணும். இல்லைன்னா கும்பத்துக்கு வந்து இவங்களே கொஞ்சம் டிப்ரெஷனுக்கு போகிறதுக்கு.
வர்றடா வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
துலாமுக்கு
அவங்க மொபைல் போனை வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி பார்க்கவே கூடாது. ஸ்லீப்ல கான்சென்ட்ரேட் பண்ணி தூங்குறது நல்லது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அங்க வந்து வேலையில்லா பட்டதாரிகளுக்கு எல்லாருக்குமே வேலை கிடைக்குங்க.
என்ன போஸ்ட்மேன் எப்படி இருக்கே? நல்லா இருக்கேலா?
சௌக்கியமா இருக்கேன். இந்தா உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு.
என்னது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா?
மகரம்
அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல அவங்க சொல்லி அடிக்கலாம் வந்து அவங்களுடைய
தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படும். ஆனா ஸ்டமக் ஏரியால ஒரு ப்ராப்ளம் காட்டும்.
ஆஹா.
லவ் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கெல்லாம் ஒரு கோல்டனா ஒரு இன்னொரு சந்தோஷமா ஒரு நேசிக்கிற லவ் கிடைக்கும்.
இனிமேல மூணு வேளை குளிக்கிறேன், ஆறு வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன். லவ் மூடு சாட் ஆயிருச்சு.
இந்த டைம் கீப் அப் வந்து ரொம்ப ப்ராப்ளம் இவங்க. பத்து மணிக்குன்னா பத்து மணிக்கு தான் எழுந்துப்பாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் எடு, நானா வேட்டாங்கிறேன்.
மேரேஜ்ன்னு அவங்க சொன்னாங்க. பட் ஆனா அது உண்மையாவா இல்ல இந்த டைமும்?
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்.
மீனம்
திருமணம் முடிந்தவரை தள்ளி போடுறது நல்லது. தப்பான வரன் ஆஹா ஓஹோன்னு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியும்.
வாழ்க்கை நாடகமா என் பொறப்பு பொய் கணக்கா.
புதுமண தம்பதிகள் குழந்தை இல்லாதவங்க சீக்கிரம் குழந்தைக்கு ட்ரை பண்ணணும் சார். இல்லைன்னா டிவோர்ஸ் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
கடகம் யாரெல்லாம் கடகம்?
இவ்வளோ வருஷத்தில் இல்லாத கடகராசிக்காரங்க இப்பதான் சம்பாதிப்பாங்க.
Is it?
Is it?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.